அனைவருக்கும் பேச்சுரிமை காணொளியின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். பண்டைய ஐரோப்பாவின் அத்தனை போர்களிலும் அரசியல் நிகழ்வுகளிலும் பிரான்சின் இன்வால்வ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய பிரான்சுடைய பங்களிப்பு இல்லாமல் எதுவுமே நடந்ததில்லை. ஆம், எந்த போரிலும் எந்த தேர்தலிலும் பிரான்சுடைய ஒரு மர்மக்கரம் சதுரங்க ஆட்டத்தில் காய்களை நகர்த்தி ஆடியது. அத்தனை ஐரோப்பிய நாடுகளும் ஓரணியில் நின்றபோது பிரான்ஸ் மட்டும் துருக்கிய ஒட்டாமன் சாம்ராஜ்யத்திற்கு சிம்பு வைத்து கட்டியது. ஒட்டாமன்களை வலுவில் சென்று ஆதரித்தது பிரான்ஸ். பிரான்சின் கைங்கரியம் மிகப்பெரியது. எந்த போரிலும் பிரான்சுடைய ஒரு பங்களிப்பு இருந்தது. எந்த அரசியல் மாற்றத்திலும் அரசவை மாற்றத்திலும் புதிய அரசர்கள் மணிமகுடத்தை பெறுவதிலும் பிரான்சுடைய பங்களிப்பு இருந்தது. அதனால்தான் பிரான்ஸ் தும்மினால் ஐரோப்பாவிற்கு ஜலதோஷம் பிடிக்கும் என்றார்கள் அன்றைய காலகட்டத்தில். இன்று இந்தியாவின் மிகப்பெரிய அரசியல் சூத்திரதாரி அமித்ஷா. அமித்ஷாவுக்கே ஜலதோஷம் பிடிக்கிறதென்றால் அது அண்ணாமலை தும்மியதால். அண்ணாமலை தும்மினால் அமித்ஷாவுக்கு ஜலதோஷம் பிடிக்கிறது. தயிர் சாதத்தோடு போராடி கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சியின் கையை பிடித்து பரபரப்பான அரசியல் களத்திற்கு அழைத்து வந்தவர் அண்ணாமலை. இன்று அண்ணாமலை தும்மினால் அமித்ஷாவிற்கு ஜலதோஷம் பிடிக்கிறது. ஆம், அந்த அளவிற்கு ஒரு ஆளுமையாக இருக்கும் அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றங்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏன் அண்ணாமலை ஆழம் பார்க்கிறாரா? தனக்கு என்ன செல்வாக்கு என்று தெரிந்து கொள்வதற்கா, அல்லது தன்மேல் பாரதிய ஜனதா கட்சி அமித்ஷா எந்த மாதிரியான நடவடிக்கையை எடுப்பார் என்பதற்காக ஒரு நூல் விட்டு பார்க்கிறாரா? கேட்டால் சொல்லிவிடுவார், என்னுடைய ரசிகர்கள் அவங்க எனக்கு, என்னுடைய ரசிகர்கள் எனக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிறார்கள், என்னை கேட்டுக்கொண்டு செய்யவில்லை, அதற்கு நான் பொறுப்பல்ல என்று ரொம்ப அழகாக பதில் சொல்லிடுவார். அண்ணாமலை ஒரு தேர்ந்தெடுத்த அரசியல் தலைவராக இருக்கிறார். நல்ல விஷயத்திற்கு படம் பயன்படுதா என்பது அது வேறு விஷயம், அண்ணாமலையுடைய அரசியல். ஆனால் அண்ணாமலை தமிழக அரசியல் சதுரங்கத்தில் தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாகிவிட்டார்.
என்னதான் நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக இருந்தாலும் அவருடைய ஊரிலே போய் ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிருக்காங்க அண்ணாமலை ரசிகர்கள். அந்த அளவுக்கு இருக்குதா? ஆகவேதான் சொன்னோம், அண்ணாமலை தும்மினார், அமித்ஷாவுக்கு ஜலதோஷம் பிடித்தது. நிறைய ரசிகர் மன்றங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாதுன்ட்டார். அண்ணா எனக்கு தெரியாதுங்கண்ணா அப்படிம்பார். அதே தான் ஒரே பதில். மேலிடம் கூப்பிட்டு சொன்னாலும் எனக்கு தெரியாதுங்கண்ணா. ஆனால் தமிழக அரசியல் களத்தில் 2026 தேர்தலில் அண்ணாமலையின் கரம் ஏதோ ஒரு காயை எடுத்து வைத்து ஆடும் என்பது என் மட்டும் உண்மை. அவருடைய பையில் இன்னும் சில காய்கள் இருக்கின்றன. சதுரங்க ஆட்டத்திற்கான சில காய்கள் அவர் வசம் இருக்கின்றன. அவர் அதை எடுத்து வைத்து கச்சிதமாக ஆடுவார். சரி, அண்ணாமலை தும்மினார், அமித்ஷாவுக்கு ஜலதோஷம் பிடித்தது. வேறு யார் தும்மினால் அண்ணாமலைக்கு ஜலதோஷம் பிடிக்கும்? வேறு யார் தும்மினால் அண்ணாமலைக்கு ஜலதோஷம் பிடிக்கும்? அடுத்த காணொளியில் பார்ப்போம். மறக்காமல் பேச்சுரிமைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.